அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: உண்மையான திராட்சை கொடி நானே, என் தந்தையே அதை நட்டு வளர்ப்பவர். என்னிடமுள்ள கனி கொடாத கொடிகள் அனைத்தையும் அவர் தறித்து விடுவார். கனிதரும் அனைத்து கிளைகளையும் மிகுந்த கனிதருமாறு கழித்து விடுவார். நான் சொன்ன வார்த்தைகளால் நீங்கள் ஏற்கனவே தூய்மையாய் இருக்கின்றீர்கள். நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்து இருங்கள். கிளைகள் திராட்சை கொடியோடு இணைந்து இருந்தாலன்றித் தானாக கனிதர இயலாது. அதுபோல நீங்களும் என்னோடு இணைந்திருந்தால் அன்றி கனிதர இயலாது. நானே திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது. என்னோடு இணைந்து இராதவர் கொடியைப் போல தறித்து எறியப்பட்டு உலர்ந்து போவார். அக்கிளைகள் கூட்டி சேர்க்கப்பட்டு நெருப்பிலிட்டு எரிக்கப்படும். நீங்கள் என்னுள்ளும் நான் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். நீங்கள் மிகுந்த கனி தந்து என் சீடராய் இருப்பதே என் தந்தைக்கு மாட்சி அளிக்கின்றது.
கிறிஸ்தேசுவில் அன்பானவர்களே, பாஸ்கா காலத்தின் ஐந்தாவது வாரத்திலே நாங்கள் இருக்கின்றோம். இன்று இறைவனுடைய வார்த்தை எங்களை இயேசுவில் இணைந்து வாழ அழைக்கின்றது. இணைந்து வாழ்ந்து கனி கொடுக்க எங்களை அழைக்கின்றது. இந்த இணைந்து வாழ்வது என்பது எப்படி என்பதை விளக்க வந்த இயேசு யோவான் நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் எட்டிலே எங்களுக்கு கூறுகின்றார். எப்படி செடியிலே கொடிகள் இணைந்திருக்கின்றதோ அதுபோல நாம் அவரிலே இணைந்திருக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை கூறுகின்றார். இதிலிருந்து எங்களுக்கு ஒன்று புரிகின்றது. வாழ்வின் சாரத்தை நாம் இயேசுவிடம் இருந்து பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். இயேசுவிலே தங்கி இருப்பதால் எங்களுக்கு என்ன நடக்கின்றது? இயேசுவிலே நாங்கள் தங்கி இருப்பதால் இயேசுடைய மனநிலையை பெறுகின்றோம். இயேசுவிலே நாங்கள் தங்கி இருப்பதால் அவர் இறைவனுடைய ஆவியின் ஆற்றல் என்னோடு என்று நடந்தது போல வாழும் அந்த தெளிவை பெறுகின்றோம். இயேசுவிலே இணைந்து நாங்கள் இருப்பதால் இறை ஆட்சி ஒன்றுக்காக வாழ வேண்டும் என்ற மனதிடனை பெறுகின்றோம். இயேசுவில் இணைந்து வாழ்வதால் நாங்கள் இயேசுவை போல தன் மக்கள் மத்தியிலே குடிகொண்டு இறைவனுடைய விருப்பை நிறைவேற்ற, இறை விருப்பொன்றையே நிறைவேற்றுவது என்ற அந்த தெளிவோடு இருக்க எங்களால் முடிகின்றது. மேலும் அதையும் கடந்து இயேசு எங்களுக்கு கூறுகின்றார், என்னோடு இணைந்திருந்து என்னுடைய வார்த்தைகளை தனக்குள் வாழவிட வேண்டும் என்ற ஒரு செய்தியை கூறுகின்றார். ஆம், ஏனென்றால் இயேசுடைய வார்த்தைகள் உயிரளிக்கும் வார்த்தைகள். இயேசுடைய வார்த்தைகள் எசாயா இறைவாக்கினரிலே நாங்கள் பார்ப்பது போல ஆற்றல் உள்ள வார்த்தைகள், அவை குணமளிக்கும் வார்த்தைகள், அவை வாழ்வு கொடுக்கும் வார்த்தைகள். அல்லது புனித பவுல் எங்களுக்கு கூறுவது போல, ரெண்டு திமோத்தியிலே கூறுவது போல, இயேசுடைய வார்த்தைகள் எங்களை திடப்படுத்தி எங்களுக்கு ஞானத்தை கற்பிப்பது, எங்களை நிறைவாழ்வை நோக்கி வழி நடத்துவது. இயேசுடைய வார்த்தைகள் எங்களை எங்களுக்கு தெளிவை தருவது. இயேசுடைய வார்த்தைகள் எங்களை தூய்மைப்படுத்துவது. ஆக இந்த இயேசுடைய இந்த வார்த்தைகளை நாங்கள் வாழப் பழகுவது மிகவும் முக்கியமானது. அதோடு சேர்த்து நாங்கள் இயேசு எங்களுக்கு கூறுகின்றார், தன்னிலே இணைந்து சீடராக வாழ வாருங்கள் என்று கூறுகின்றார். இது எங்களுக்கு முக்கியம். இயேசுவிலே விசுவாசம் கொள்ளுகின்றவர்கள் சீடர்களாக வாழ வேண்டும். சீடர்களாக வாழுவது என்பது இயேசுவை போல தன்னை வெறுமையாக்கி இயேசுவோடு பயணிப்பது. இயேசுவோடு பயணித்து நாங்கள் இயேசு வாழ்ந்த அந்த வாழ்வை வாழ்வது, அது இன்று எங்களுக்கு தேவையா என்று நாங்கள் பார்க்க வேண்டும். அடுத்து இந்த இயேசுவிலே இணைந்திருக்கின்ற பொழுது எப்படி கொடிகளெல்லாம் செடியோடு சேர்ந்து இருக்கின்ற பொழுது கொடியோடு கொடி இணைந்து இருக்கின்றதோ அதுபோல நாமும் ஒரு இணைந்த ஒரு கூட்டு வாழ்வை வாழ அழைக்கப்படுகின்றோம். கனி கொடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு கூறுகின்றார். ஆகவே இந்த கனி கொடுத்தல் என்ற ஒன்று வருகின்ற பொழுது என்னிலே இணைந்திராமல் நீங்கள் கனி கொடுக்க முடியாது என்ற ஒரு செய்தியை தெளிவாக எங்களுக்கு தருகின்றார். ஆக கனி கொடுக்கும் ஒரு வாழ்வாக இது அமைய வேண்டும். கனி கொடுப்பது என்பது அன்பு, உண்மை, நீதி, பகிர்வு, இப்படியான பண்புகளை நாங்கள் வாழ்வது. கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே பவுல் ஐந்தாவது அதிகாரத்திலே இருபத் இருபதாவது வசனத்திலே ஆவியினுடைய கனிகளை பற்றி எங்களுக்கு சொல்லி கொண்டு போகின்றார். ஆக அந்த கனிகள் எங்களுக்குள் வர வேண்டும். அந்த கனிகளை நாங்கள் கொடுத்து வாழ்வதற்கு, பலன் கொடுத்து வாழ்வதற்கு, செடி என்று இருந்தால் பலன் கொடுக்க வேண்டும், வாழ்வும் பலன் கொடுக்க வேண்டும். அந்த பலன் என்பது நாங்கள் இயேசுவிலே தங்கி இயேசுடைய வார்த்தைகளை எங்களுக்குள் வாழவிட்டு வாழ்வதால் அது விளைவதாகும். ஆக நாங்கள் அந்த இயேசுவிலே தங்கி இருக்கின்ற தன்மையை மிகவும் எங்கள் உள்ளத்திலே எடுத்துக்கொள்ளவும், அந்த இயேசுவில் தங்கியிருந்து கனி கொடுக்க வேண்டும் என்பதை எங்கள் உள்ளங்களில் தெளிவுபடுத்தி கொண்டும் நாங்கள் வாழ்வது மிகவும் அவசியமாகும். முதலில் குடும்பங்களுக்குள் நாங்கள் இயேசுவில் தங்கி இருக்கின்ற செடிகளாக அல்ல கொடிகளாக நாங்கள் மாற வேண்டும்.
தொடக்க கிறிஸ்தவர்கள் இயேசுவில் தங்கி வாழ்ந்து கனி கொடுத்து பகிர்ந்து இருந்தது போல நாமும் ஒரு ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு முயல வேண்டும். அந்த சமூகம் இயேசு காண விரும்பிய இறையாட்சி சமூகமாக இருக்க வேண்டும். இயேசு காண விரும்பிய இறைவன் நாடுகின்ற ஒரு குடும்பமாக இருக்க வேண்டும். ஆக இன்று உயிர்த்த இயேசுடைய ஆற்றலிலே நீங்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் அனைவரும் ஆற்றல் பெற்று இயேசு காண விரும்பிய அவரில் இணைந்து நாங்கள் கனி கொடுத்து வாழ உங்கள் அனைவரையும் இயேசுவின் நாமத்திலே ஆசிக்கின்றேன். இயேசுவின் ஆசி என்றும் உங்களோடு.